ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் மண்டே நைட்ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ரிவ்யூவாக இன்றைக்கி நம்ம wrestling king Tamil இல் பார்க்க போகிறோம். ஸோ ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் சைடில் தமிழை தெரிஞ்சுக்கோங்க, நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் ரொம்ப விலை மதிப்பற்றது. ஷோ ஆரம்பிச்ச உடனே நம்ம john cena தான் வராரு. john cena பேசின செக்மெண்ட் கிட்டத்தட்ட 1/2 an hour. அதில் முக்கியமான விஷயத்த ஸோ அவர் பேசுனது தமிழில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 12 நிமிஷமாக பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கிங் 2 சேனலில் போட்டுட்டோம். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்துக்கோங்க. இதில் ஓவராலாக அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்ல முடியும். டீட்டெயிலாக சொல்லணும்னா நீங்கள் ரெஸ்லிங் கிங் 2வில் தான் பார்க்கணும். ஸோ john cena வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் 20 வருஷமாக உங்கள் எல்லாருமே நேசித்தேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்பவே கேவலமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே பூ பண்ணுறீங்க, சீனா ஃபக்குன்னு சொல்கிறீங்க, சீனா சக்குன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு இது இவ்வளோ நாள் வந்து உண்மையாக இருந்தவனை வந்து நீங்கள் இப்படி ஏமாத்துறீங்க. உண்மையாக சொல்லணும்னா இங்கே இருக்கிற நீங்களே உங்களை ஏமாற்றிக்கிட்டீங்க. உங்கள் எல்லாருக்குமே ஒன்று புரியலை, என்னுடைய லாஸ்ட் இயர் இது, நான் எதுக்காக உங்களுக்காக இருக்கணும், நான் எனக்காக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை தான் பண்ணேன். ராக்கோட ஆஃபர் நல்ல ஆஃபர், இது என்னுடைய லாஸ்ட் கெரியர் மூமெண்ட். ஸோ அதனால தான் அந்த ஆஃபரை ஏற்றுக்கிட்டேன், நான் இதன் மூலிமா பயனடைஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அண்ட் மக்களை பார்த்து நீங்கள் எதுக்காக என்னுடைய டிஷர்ட்டை போட்டுட்டு வந்திருக்கிறீங்க, என்னை பிடிக்கல பூ பண்ணுறீங்கன்னா இந்த அரங்கம் முழுக்க எக்கச்சக்கமான பேர் என்னுடைய டிஷர்ட்டை போட்டு தான் வந்திருக்கிறீங்க, களத்தை தூக்கி எறிங்க, என்ன தான் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே முரட்டுத்தனமாக john cena பேசுகிறாரு. ஸோ சீனா இப்போ முரட்டுத்தனமான சீனா போல இருக்குது. ஸோ அப்போ Cody Rhodes வந்து என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து முட்டாள் கிடையாது, அவங்க அன்பு ஒருத்தர் மேலே வச்சாங்கன்னா அது மிக பெருசு. அந்த அன்பு உன் மேலே வச்சாங்க ஜான், அந்த அன்பை வந்து உன்னால் பாதுகாக்க தெரியல. உண்மையை சொல்லணும்னா ராக்கோடைய ஆஃபரை வந்து நீ சொல்கிற, நானும் ஹியூமன் தான், நான் ஃபேஸ் இல்லை ஹீல் இல்லை, நான் ஒரு மனுஷன் தான், இந்த ஆஃபரை நான் ஏற்றுக்கிட்டேன்னு நீ மனுஷனாக யோசிச்சிருந்தேன்னா இந்த ஆஃபரை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல நம்ம ஜான்சனை பேசலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது கூட நீ பேசாத, நீ பேச வேண்டிய தருணம் எல்லாமே முடிஞ்சிருச்சு ஜான், இங்கே இருக்கிற ரசிகர்கள் யாருமே உன்னை மன்னிக்கவும் மாட்டாங்க, நீ பண்ணதை மறக்கவும் மாட்டாங்க, நானும் மறக்க மாட்டேன். Let's you give Son John Cena, WrestleMania வில் உனக்கும் எனக்கும் மேட்ச் நடக்கும்போது உன்னுடைய தோல்வி நிச்சயம்தான், நான் தான் வெற்றி பெற போகிறேன் அப்படின்னு அமெரிக்கன் நைட் மேயர் Cody Rhodes பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை பார்த்து பேசிட்டு போயிட்டு இருக்காரு. போகும்போது Cody Rhodes பார்த்தீங்கன்னா அமர்க்கலமாக போயிட்டார். பட் ஆனால் ஜான்சனாவுடைய ஃபேஸை பார்க்கும்போது தான் நமக்கு பரிதாபமாக இருந்தது. அப்படிலாம் ரசிகர்களை பார்த்து அப்படியே சோகமாக போயிருப்பார். என்ன ஜான் அவசரப்பட்டுட்டி அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு எனக்கெல்லாம். ஜான்சனாவை ஃபேஸ் தானாவே பார்த்து பழகிட்டா திடீர்னு இப்படி ஒரு ஹீலாக பார்க்கும்போது கொஞ்சம் அதிருப்தியாக தான் இருக்குது. அப்படியே john cena போகும்போது கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதுகான after this you can see me lock போட்ட மாதிரி ஒன்று காட்டுறாங்க. ஸோ அவர் டிஷர்ட்டில் அப்படி தான் போட்டிருக்கு, கதவுக்குள்ளே you can see me இருக்கிற மாதிரி. அண்ட் நெக்ஸ்ட்டு லுட்வி கேசருடைய நேரம். லுட்வி கேசரும் ஒரு யூரோப்பியன் ரெஸ்லர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். லுட்வி கேசர் இன்று யார் கூட மோத போகிறான்னு கேட்டிங்கன்னா பெண்டகனை பற்றி தான். அதை பற்றியும் இங்கே இருக்கிற மக்களை பற்றியும் லுட்விகேசர் பேசுகிறாரு. ஏன்னா லுட்விகேசருடைய ஒரு ஹோம் கண்ட்ரி, ஹோம் ரேஜியன்னு சொல்லலாம். இவரும் ஒரு யூரோப்பியன் தானே, அந்த வகையில் பேசுகிறாரு. அண்ட் காய்ஸ், இப்போ பென்டகன் வந்துட்டார். யூரோப்பியனை காட்டிலும் யூரோப்பியன் இல்லாத பென்டகனுக்கு அமோக வரவேற்பு. ஸோ பென்டகன் வந்து ஒரு மெக்சிகன் நினைக்கிறேன், நம்மளாம் இந்தியன்ல, அதே மாதிரி ஒரு மெக்சிகன். ஸோ பயங்கரமான வரவேற்பு ரசிகர்கள் மத்தியில் பென்டகனுக்கு கிடைக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நோ ஹாட்ஸ்பாட் மேட்ச், எந்த பொருளை வேணாலும் எங்கே வேணாலும் எடுத்து சண்டை போட்டு அடித்து கொள்ளலாம். அந்த மாதிரி மேக்ஸிமம் இதில் ஒரே ஒரு ஸ்டீல் சேர் எடுத்து தான் சண்டை போடுறானுங்க, நிறைய வெப்பம்லாம் எடுத்தெல்லாம் சண்டை போடலை. ட்ரிபிள் ஹெச் கஞ்ச பையன் போல இருக்குது, நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்து உடைக்காதீங்கன்னு சொல்கிறானுங்க போல இருக்குது. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பென்டகன் வந்து வெற்றி பெற்று விட்டார். வெற்றி பெற்றதோடனே கேட்குறாங்க, பெண்டா நீங்கள் வந்து இன்றைக்கி வெற்றி பெற்றுட்டீங்க, what is the next plan Penta அப்படின்னு கேட்கும்போது புண்டா என்ன சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கப்புறமா வந்து ஒரு சாம்பியன்ஷிப்பு மெட்டீரியல் ஆக போகிறேன், நான் இதுக்கப்புறமா சாம்பியன்ஷிப் மெட்டீரியல் நோக்கி தான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பெண்டா பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. பெண்டா இதுக்கப்புறமா சாம்பியன்ஷிப் நோக்கி போக போகிறாரு. ஆனால் அது என்ன சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணலை, மேபி மென்ஷன் பண்ணுவார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டொகடாகாய்க்கும் ஹெவி நீட்டிலுக்கு இடையிலுமான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்க போகுது. ஸோ பேக் ஸ்டேஜில் அமெரிக்கன் மேட் டீம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாஸ்டர் நம்ம கூட வந்துட்டார், நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவ அப்படிங்கிற மாதிரி இவினியில் பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல டிராகன் லீ மற்றும் ரேமஸ்திரி வந்து கேட்குறாங்க, ஜேட் கேபிள் எங்கே, ஜேட் கேபிள் தானே மாஸ்க்கை போட்டுட்டு அடிச்சிட்டு இருக்கான், அவன் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மாஸ்க்கை போட்டு அடித்ததெல்லாம் எங்கள் மாஸ்டர் கிடையாது, அது வேற ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கன் மேட் டீமும் பேசுகிறாங்க. பேசிக்கிட்டே அடுத்தது அவங்களுக்கான மேட்ச்சில் சண்டை போடுறதுக்காக வந்திருக்காங்க. டொகடாக்காய் வெர்சஸ் இவினில் மேட்ச் ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபைனலி டொகடாக்காய் பார்த்தீங்கன்னா இவினிலே வெற்றி, இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டாங்க. மாஸ்டர் ஜாட் கேபிள் கூட வந்திருப்பார், பட் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் தோற்று போயிட்டாங்க. ஐயோ பாவம், தொடர்ந்து தோற்றுக்கிட்டே இருக்கே வர்மா. இவரும் சரி ஃபின் பேலருக்கும் சரி ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தா தோத்துட்டே இருக்கிறாங்க. அண்ட் ரசல்மேனியாவில் உமன்ஸ் ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பான கான்ட்ராக்ட் சைனிங் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயோஸ்காய்க்கும் பியாங்கா பலருக்கும் நடக்க போகிறது. ஸோ இயோஸ்காய் அண்ட் பியாங்கா பலர் இருவருமே பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்கு வந்துட்டாங்க, உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போது இயோஸ்காய் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து என்னுடைய கெரியரில் இது ஒரு பெஸ்ட் மூமெண்ட்டாக இருக்குது, இப்போ நான் வந்து சாம்பியனாக இருக்கிறேன், இந்த சாம்பியன்ஷிப்பை ஆஃப்டர் ரசல்மேனியாவும் நான் தோக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது பியாங்கா பலர் சொல்கிறாங்க, ரியா ரிப்ளேருந்து ஒரு விஷயம் சொன்னால் என்னால் தான் வந்து நீ சாம்பியனாக இருக்கேன்னு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அது மேபி அது உண்மையாக இருக்கலாம். நீ வந்து இப்போ சாம்பியனாக இருக்க யோஸ்காய், பட் ஆனால் அன்னைக்கு வந்து நான் ரியா ரிப்ளை கூட ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஏற்படுத்தினால தான் அதை பயன்படுத்தி நீ சாம்பியன் ஆன. ரியா சொன்னது உண்மை தான், என்னால் தான் நீ சாம்பியனாக இருக்க, இல்லைனா இந்த சாம்பியன்ஷிப் உன்கிட்ட இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி பியாங்கா பலர் பேசிகிட்டு இருக்காங்க. எப்பண்டா முருங்கை மரம் ஏறலாம், எப்பண்டா வந்து நீ இதை பற்றி பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தாங்க போல ரியா ரிப்ளை. அந்த இடத்துக்கே வந்துட்டாங்க.
ரியா ரிப்ளே சொல்கிறாங்க, பியாங்கா நீ எலிமினேஷன் சேம்பர் வின் பண்ணி இப்போ நீ சாம்பியன்ஷிப்பாக மோதுற ஓகே, பட் ஆனால் ஓ வாயாலேயே நீ ஒத்துக்கிட்ட நான் இருந்ததுனால தான் இந்த சாம்பியன்ஷிப்பை வந்து யோஸ்காய் வெற்றி பெற்றானு. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான காரணமாக நான் இருக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ரெண்டு பேருக்கும் நடக்கிற மேட்ச் வந்து ட்ரிபிள் த்ரெட்டாக நடக்கணும். இந்த மேட்ச்சில் என்னையே ஆட் பண்ணு, இந்த மேட்ச்சில் நான் வின் பண்ணணும்னு சொல்லும்போது ஆடம் பேஸ் சொல்லணும். இதில் வந்து அவங்க எலிமினேஷன் சேம்பர் வின் பண்ணிக்கிறாங்க, சாம்பியனுக்கும் சேலஞ்சருக்குள்ள விஷயம் ஒன்றும் சேர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஏற்பட குறுக்காலேயே பார்த்தீங்கன்னா யோஸ்காய் வந்து அடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் யோஸ்காவையே பார்த்தீங்கன்னா அப்படி தூக்கி பந்தாடிட்டாங்க. யோஸ்காயை மட்டும் இல்லை, பியாங்கா பிளரையும் தூக்கி பந்தாடிட்டாங்க மாமி ரியா ரிப்ளே. இப்போ கான்ட்ராக்ட் சும்மா தானே இருக்குது, அந்த கான்ட்ராக்டே இவங்க ரெண்டு பேரும் சைன் போட்டாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கீழே ரியா ரிப்ளையும் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா இது ட்ரிபிள் த்ரெட் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா செல்லாது, கான்ட்ராக்டாக என்கிட்ட தான் அப்படின்னு கேட்கும்போது கான்ட்ராக்டை நீ என்கிட்ட வந்து வாங்கிக்க, நான் இப்போ கான்ட்ராக்டே கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டே தூக்கிட்டு போயிட்டாங்க. எம்மா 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 ரியாவுடைய ஹீல்டன் தனத்தை பார்த்தியம்மா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மெயின் இவன் ஜே ஊசோடைய நேரம். ஜே ஊசோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தெரி எதிர்கொள்ள போகிறா. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே குந்தர் வந்துட்டார். குந்தருக்கும் ஜே ஊசுக்குமான WrestleMania மேட்ச் இருக்குது. அதுக்கு முன்னாடி குந்தருக்கும் ஜே ஊசுக்கும் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சண்டை நடந்திருக்குது. குந்தர் வந்து ஜேயை பார்த்து சொல்கிறாரு, நான் உன் பிரதர் ஜிம்மியை பார்த்தேன், அவன் ஏன் கூட சேர்றேன்னு சொல்லிட்டான், உனக்கு துரோகம் பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது, இல்லை அவன் என் பிரதர், அதெல்லாம் பண்ண மாட்டான், நான் ஃப்ரைடே பார்த்துக்கிறேன் ஃப்ரைடே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜே ஊசோவும் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஸோ ஃப்ரைடேயில் ஜே ஊசோவை நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி இப்போ ஜே ஊசோக்கும் கிரே ஆஸ்டின் தெரிக்குமான அந்த சிங்கிள்ஸ் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே குயிக்காக பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தேரியுடைய கதையை முடிச்சு இந்த மேட்ச்சில் ஜே ஊசோ வின் பண்ணிட்டாரு. அது ஆக்சுவலி எனக்கு ஆஸ்டின் தேரியை பார்க்கும்போது, யோ ஆஸ்டின் நீ ஜே ஊசோ இடத்துல நிற்கணும்யா, ஜே ஊசோ வந்து இப்படி நிற்கிறாயா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆஸ்டின் தேரி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டாரு. ஜே ஊசோ வெற்றி பெற்றாரு. வெற்றி பெற்றதுக்கப்புறமும் 8 டைம் டவுன் 100 டைம் பார்த்தீங்கன்னா அலற விட்டார். அப்போ பின்னாடியிலேருந்து அன்னைக்கு போன வாரம் எப்படி குந்தர் வந்து ஜே ஊசோ அட்டாக் பண்ணாரோ கழுத்தை பிடிச்சி, அதே மாதிரி கழுத்தை பிடிச்சி அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ இதை பார்த்து சுதாச்சிட்டு இருந்த ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா இந்த தடவை குந்தரை எதிர்த்து அடிக்கிறாரு. அடிச்சது மட்டும் இல்லாமல் கீழே தள்ளி போட்டுட்டு குந்தருடைய வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குல்ல, அதை தூக்கி ஜே ஊசோ முன்னாடி காட்டுறாரு. இன்னும் கொஞ்ச நாள் தான்டா இந்த சாம்பியன்ஷிப் என் கையில் வரப்போகுது, இதே மாதிரி நான் தூக்கி காட்ட போகிறேன் அப்படிங்கும்போது ஜே ஊசோ காட்டுறாப்புல இருக்குது. குந்தர் கீழே நிற்காரு. குந்தருக்கு முன்னாடியே அந்த சாம்பியன்ஷிப்போட ஹீட் மூமெண்ட்டை போட்டு காட்டுறாரு. இந்தாடா அவன் சாம்பியன்ஷிப் புறைக்கோன்னு சொல்லிட்டு குந்தருக்கு நேராக தூக்கி போடுறாரு. குந்தர் ஷாக்கிங்காக பார்க்காரு, டே எப்படா என் சாம்பியன்ஷிப்லாம் பிடுங்கி இப்படி காட்டுற அப்படின்னு. மேபி ரசல்மனியாலாம் இது நடந்தாலும் நடக்கலாம், ஜே ஊசோ கிட்ட ஹெவி சாம்பியன்ஷிப் போனாலும் போகலாம். அது நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத WrestleMania வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ கிரேசன் வாலர் என்ன சொல்கிறாருன்னா, ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் தோத்துட்டோம், போன வாரமும் தோத்துட்டோம், ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நாங்கள் ஜே ஊசோவை சேலஞ்ச் பண்ணுறோம்.
A down under team versus Jey Uso, உன்னுடைய பார்ட்னரை நீயே தேர்ந்தெடுத்துக்க, நமக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏ டவுன் அண்டர் சொல்லியிருக்காங்க. அந்த டாக் டீம் பார்ட்னர் யார் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது நெக்ஸ்ட் வீக் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மேட் டீமில் இருக்கிறாங்கல்ல கிரீட் பிரதர்ஸ், அவங்களுக்கும் நெக்ஸ்ட்டு எல்டபிள்யூ டிராகன்லி ரேமஸ் ஸ்டீரியோக்குமான ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் ரியா ரிப்ளை கிட்ட பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டை கொண்டா அப்படின்னு கேட்கும்போது என்னை ட்ரிபிள் த்ரெட்டை ஆட் பண்ணுங்க, அப்போ தான் அந்த மேட்ச் நல்லா கொண்டு போகும் அப்படின்னு சொல்லும்போது இதை நான் வந்து அஃபீஷியல்கிட்ட கேட்டுட்டு கலந்துட்டு ஆடுறேன், இப்போதைக்கு கான்ட்ராக்டாக அப்படின்னு சொல்லி கான்ட்ராக்டை வாங்கும்போது அந்த இடத்துக்கு வந்து பியாங்கா பிளர் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளை அட்டாக் பண்ணுறாங்க. உங்கள் மூணு பேருக்குள்ள சண்டைக்கு முடியும், நான் நெக்ஸ்ட் வீக் முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டே பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு போயிட்டாரு ஆடம் பியர்ஸ். அடுத்தது எல்டபிள்யூக்கும் கிரேட் பிரதர்ஸ்க்குமான மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் LW Rey Mysterio and Dragon Lee வந்து வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா அந்த மாஸ்க்கு போட்ட மர்ம பூச்சாண்டி பூச்சி பூச்சி பூ பூச்சாண்டி திடீர்னு அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டிராகன் லீயும் ரே மிஸ்டீரியும் அட்டாக் பண்ணுறாரு. இவர் அட்டாக் பண்ணுற ஸ்டைலை பார்த்தாலும் அட்டாக் பாலு மாதிரி இருக்கிறது மாதிரியும் பார்த்தா எனக்கு என்னமோ இந்த ஆளை பார்க்கும்போது ஜேட் கேபிள் மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஜேட் கேபிள் இது நான் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் முழுக்க முழுக்க எனக்கு என்னமோ அமெரிக்கன் மேலுடைய மாஸ்க் வேறு போட்டிருக்காரு. இதை பார்க்கறதுக்கு ஜேட் கேபிள் மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இவரை பார்க்க யாருமா இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதை தொடர்ந்து அடுத்ததாக செத் ஃப்ரீக்கிங் ரோலின்ஸோடைய நேரம். யாரெல்லாம் பேசினாங்களோ அதை தெள்ள தெளிவாக நம்ம ரெஸ்லிங் கிங் 2ல் போட்டுட்டோம். ஸோ ரெஸ்லிங் கிங் 2 சேனல் நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே வரும். அது இல்லாட்டா அந்த வீடியோட எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன். ரெஸ்லிங் கிங் 2ல் அவங்க என்னெல்லாம் பேசினாங்க அப்படிங்கிறது தமிழில் பாருங்கள். இப்போ seth Rollins என்ன சொல்கிறாருன்னா, cm பங்குக்கும் Roman ரெயின்ஸ்க்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் போன வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் Roman Reigns என்னை அடிச்சிருப்பான். ஆக்சுவலி அவன் வந்து என்னை வின் பண்ண மாதிரி பண்ணியிருப்பான். ஆனால் அவன் இல்லாட்டாலும் நான் அந்த மேட்ச்சில் எப்போ வெற்றி பெற்றிருப்பேன். உங்களுக்கு தெரியும், நான் வந்து cm பங்கை வீழ்த்தி வின் பண்ணியிருப்பேன். அதுக்கு Roman Reigns தேவையில்லை. Roman Reigns நீ இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வார அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நீ கண்டிப்பாக வா, நீ மட்டும் இல்லை cm பங்கும் வாரான்னு தெரியும். அது கூடவே நானும் வாரேன். நம்ம மூணு பேருக்குள்ள பிரச்சனை இருக்குது, அந்த மூணு பேரும் சேர்த்தே தீர்த்துக்கலாம். இந்த வாரம் ஸ்மாக்டவுனுக்கு நானும் வாரேன் அப்படிங்கிற மாதிரி seth Rollins பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அஃபிஷியலி சொல்லியிருக்காரு. அண்ட் காய்ஸ், அடுத்த வாரம் உமன்ஸ் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா cm punk வந்து நெக்ஸ்ட் வீக் மண்டே நைட்டாக வரப்போகிறார். And Jey Uso and mystery partner versus A down அண்டருக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச். இதை தவிர்த்து கோடி ரோட்ஸுக்கும் ஜான்சனாக்குமான ரூஃபர் அண்ட்ரோ செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா மீண்டும் நடக்க போகிறதா. இப்போ பேக் ஸ்டேஜில் ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா தான் வந்து லோகன் பாலை கால் அவுட் பண்ணேன். லோகன் பால் வந்து என்னுடைய ஆன்சருக்கு எந்த விதமான ரிப்ளையும் கொடுக்கல. பட் ஆனால் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து லோகன் பால் என்னுடைய கேள்விக்கு ஆன்சர் பண்ணணும். அவன் வந்து என்னை சேலஞ்ச் பண்ணியிருக்கான், நானும் அவனை சேலஞ்ச் பண்ணிக்கிறேன். மேட்ச் எப்போ அப்படிங்கிறத சொல்லணும்னு சொல்லும்போது கேரிங்கிற சொல்கிறாரு, நீ பேசாமல் நம்ம பக்கம் வந்துடு, நீ வந்து இந்த மாதிரி நல்லவனாக இருக்காத, என் கூட சேர்ந்துடு, நம்ம ஈவில் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. பட் ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அட போங்கடான்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா ஏஜே ஸ்டைல் போனதுக்கப்புறமா கேரிங்கிற சொல்கிறாரு, நான் அவர் ஒய்ஃப் கிட்ட ஸ்காட்டிஸ்ட்ட, அவன் மெல்ல மெல்ல நம்மக்கிட்ட வந்துட்டு இருக்கிறான், கூடிய சீக்கிரம் நம்மக்கிட்ட வந்துடுவான்னு சொல்கிறாரு. சாமி சேனை இப்படி தான் பேசி பேசி உசுப்பேத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியாச்சு. அது ஏஜே ஸ்டைலா நடக்கட்டு நடக்கட்டு, என்னத்தை பண்ண போகிறானுங்களோ இந்த கேரிங் கிராஸு. ஸோ இதை தொடர்ந்து பேக் சைடில் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான பிரான் பிரேக்கர் நடந்து போகும்போது அந்த இடத்துல நம்ம பெண்டா இருக்கிறார்ல, புண்டை பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம பிரான் பிரேக்கரை பார்த்து அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை பார்த்துட்டு போகிறாரு. மேபி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஃபியூச்சர் மேட்ச் நடக்கலாம் போல இருக்குது. அண்ட் ஃபின் பேலர் வந்துட்டார். ஃபின் பேலர் வந்த உடனே தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஏ ப்ரான், நான் யாருன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நீ கேட்டியா, நான் வந்து former universal champion, first ever universal champion, நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறேன், டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை 4 தடவை வின் பண்ணியிருக்கிறேன், ஆல் ஓவர் டபிள்யூபியில் நிறைய டைட்டில் வின் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அருமை பெருமை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து inter continental championship Bron Breakker versus Finn Balor ஆரம்பிக்க போது. அண்ட் பிரான் பிரேக்கரும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துட்டார். ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்த செக்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அலால்வடியாக இருந்தது. இந்த மேட்சை பற்றி சொல்லணும்னா இது ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் தான். பட் இருந்தாலும் ஜட்ஜ்மெண்ட்டுடைய ஹெல்ப் வந்து ரொம்பவே டஃப்பாக இருந்தது. ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனான ஃபின் பேலருடைய சோழியை முடிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த மேட்சோடைய ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த still your intercontinental champion Bron Breakker பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி ஃபின் பேலரை எதிர்த்து மோதி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் கூட இருக்கிற டாமினிக் மிஸ்டீரியோ மற்றும் ஜேடி இல்லைல்ல கார்லிட்டோ இவங்க எல்லாருமே சேர்ந்து பிரான் பிரேக்கரை ஒரு முக்கில் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பிரான் பிரேக்கரை சேவ் பண்ணதுக்காகவும் பிரான் பிரேக்கரை காப்பதுக்காகவும் பெண்டா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. பெண்டா வந்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் கையில் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வச்சிருப்பாரு. இதை பார்த்த உடனேயே பிரான் பிரேக்கர்கிட்ட கொடுத்துருப்பாரு. சி you soon, நான் கூடிய சீக்கிரம் உன்னோட டைட்டிலுக்காக வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கைஸ், கூடிய சீக்கிரம் பிரான் பிரேக்கருக்கும் பெண்டாக்கும் ஒரு மேட்ச் நடக்க போகுது. அது எப்போன்னு தெரில, அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த வாரம் நடந்த மண்டே நைட் ராவோட ரிவ்யூவே நான் நல்லா நீட்டாகவே சொல்லிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த வந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.